ஜெய் குருதா, ஜெய் குருதா, ஜெய் குருதா, ஜெய் குரு பரசுராம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. காரிய தடங்க. எனக்கு வந்து நினைத்தது நினைத்த நேரத்தில் நடக்க மாட்டேங்குது. என்ன போனாலும் தாமதமாகுது, தடையாகுது. அதுக்கு திருச்செந்தூர் போனால் சிறப்பாக இருக்கும் அப்படின்றதான் பதில். ஆனால் ஏன் அப்படின்னு தெரியணும்ல. அப்போ ஒரு சின்ன எடுத்துக்காட்டு, நான் தான் அதுக்கு நான் தான் சாட்சி. 1985 பிறந்த செந்தில்குமார், அவனுக்கு உடம்பு முழுக்க இருக்கக்கூடிய அத்தனை எலும்புகளும் ஜாப்பீஸ் போல் அப்படி இப்படி நீங்கள் கீழே விழுந்தால் உடஞ்சிரும். அதுதான் செந்தில்குமார்ன்ற என்னோட நிலைமை. சரிங்க, எப்படி நம்ம ஜெயிக்கணுமே ஏதாவது அப்படின்றப்ப கலை அப்படின்ற ஒரு உணர்வு, புத்தகம் படிக்கிறோம், ஓவியம் வரைகிறோம், ஓவிய ஆசிரியர் ஆகிறோம், அதில் வெற்றி பெற முடியல. சினிமாவில் போய் உதவி இயக்குனராக இருக்கோம், அதில் வெற்றி அடைய முடியல. தடை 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 தடை. 39 வயசு வரைக்கும் தோல்வியை தவிர வேறு எதையுமே பார்க்கலங்க. திருச்செந்தூர் முருகன் கோயிலில் என்ன செய்கிறதுன்னு தெரியல, இறைவா எனக்கு இதுக்கு மேலே என்னன்னே தெரியலங்க அப்படின்னு சொல்லி 2019 அங்கே போய் படுத்திருக்கேன். 15 நாள். 15 நாள் என் கையில் காசு கிடையாது. நான் ஒரு மாற்றுத்திறனாளி அப்படின்றதுனால என்னோட அந்த மாற்றுத்திறனாளிக்கான சலுகை பயணத்தில் நான் போய் சேர்ந்துட்டேன். அப்படியே படுத்து கிடக்கேன் 15 நாள். எங்கள் அம்மா ரொம்ப அழுக, எப்பா நீ தோத்துட்ட அப்படின்றதுக்காக நீங்கள் வந்து படுத்து கிடக்காத, நீ வா, உனக்கு ஏதாவது வட்டி கூட ஒன்று வாங்கி தரோம், ஏதாவது ஒரு பெட்டி கடையை வச்சாவது பொழைச்சிக்கலாம், நீ வாப்பான்னு சொல்லி ஒரு 3 நாளாக தொடர்ச்சி அழுக. அப்போ படுத்திருக்கேன். அப்போ எது எனக்கு அப்போ ஜோதிடத்துலலாம் வந்து ஒரு புலமை இருக்கா அப்படின்னா, நான் யாருக்கும் ஜோதிடமாக நான் யாருக்கும் போய் அதை பழகி அதை போய் சொல்லி நீங்கள் காசு கொடுங்க அப்படின்ற மாதிரி நான் வரல. ஆனால் நிறைய ஜாதகங்களை பார்ப்பேன், அதுக்கு ஒரு பலன் சொல்லுவேன், அது கரெக்டாக இருக்குது சாமி, சரியாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து வெற்றி எப்படி வெற்றி அப்படின்னா, ஜோதிடத்தை வந்து கையில் எடுக்கிறேன், சினிமாவில் ஜெயிக்காத வெற்றியை ஜோதிடம் என்னைய ஃப்ளைட்டில் பறக்க வைக்குது. ஃப்ளைட்டில் போயிட்டு வந்து ஜோதிடம் சொல்கிற அளவுக்கு என்னை ஆளாக்குறாரு. இது எப்படிடா நடந்துச்சு அப்படின்னா, இப்போ இந்த வீடியோ பதிவுக்கு முன்னாடி வந்து என் வாழ்க்கையின் ஒரு பெரிய திருப்பு முனை யாரா அப்படின்னா எனக்கு திருச்செந்தூர் முருகன் தான். அந்த கடலில் நான் படுக்காத இடம் இருக்காது, நடக்காத இடம் இருக்காது. அங்கே இருக்கிறது பாத்ரூம் எத்தனை இருக்குது, அந்த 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 இதில் எத்தனை லாட்ஜ் இருக்கும், எங்கெங்கெல்லாம் வந்து காசு கம்மியாக இருக்கும், எங்கே குளிக்க முடியும் அப்படின்னு ஒரு 15 நாள். அதுக்கடுத்து வந்து நிறையா நாட்கள் அங்கே போய் தங்கியிருக்கோம். அந்த திருப்புமுனையாக அமைகிறதுக்கு அந்த கடவுள் வந்து என்னவா இருக்கும், இந்த சமுதாயத்தில் காலத்தினால் ஏற்பட்ட பல பயங்கரமான விஷயங்கள் உங்களை பயப்படுத்திக்கிட்டு இருக்கு. எப்படி பயப்படுத்துது அப்படின்னா, கடன் பயப்படுத்துது, உறவுகளுக்குள்ள இருக்கக்கூடிய சிக்கல் உங்களை பயப்படுத்துது, அடுத்தவன் வாழ்க்கை உங்களோட வாழ்க்கையை ஒத்து பார்க்குறப்ப பயப்படுத்துது. அந்த பயத்தை போக்கக்கூடிய வீரமாக இளம் ஒரு சின்ன பையங்க, ஒரு 18 வயசுக்குள்ள ஒரு ஆள் வந்து ஒரு மிகப்பெரிய அசுரனை, மிகப்பெரிய படை வல்லமை கொண்ட ஒருத்தனை அழிக்கணும் அப்படின்றது நீங்கள் கற்பனையில் நினச்சி பாருங்க. ஒரு 18 வயசு பையனை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எம்எல்ஏட்ட இல்லை ஒரு எம்பிட்ட இல்லை ஒரு முதலமைச்சர்கிட்ட போய் மோதிட்டு வாப்பா அப்படின்னு நம்ம ஒரு 18 வயசு பையனை நம்ம அனுப்புவோமா? ஆனால் தாய் சக்தி வேலை கொடுத்து நீ போய் இந்த நாட்டிற்கு இந்த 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 பூமிக்கு பாதகம் செய்யக்கூடிய அந்த அசுரனை அழித்திட்டு வான்னு சொல்லி வேலை கொடுத்து அங்கே நிப்பாட்டின தைரியத்தின் உச்சங்க. அங்கே போய் அந்த மண்ணில் நீங்கள் மிதிச்சா உங்களுக்கு தைரியம் வந்துடும். எனக்கு வந்துச்சு தலைவரே, எனக்கு வந்திருக்கு. எப்படி வந்திருக்கு அப்படின்னா, ஆறுபடை முருகன் கோயிலுக்கும் ஹேண்டிகேப்டு பைக்கிலேயே 2500 கிலோமீட்டரை நான் ஸ்டாப்பாக ஒவ்வொரு கோயிலும் 2 நாள் 3 நாள். அது எப்படி வாக்கரை வச்சுக்கிட்டு, என்னால் வந்து பாத்ரூமுக்கு தனியாக போக முடியாது, வாக்கரை வச்சுக்கிட்டு அந்த தைரியம் எங்கேருந்து கிடச்சிருக்குன்னு நினைக்கிறீங்க இந்த உயிருக்கு? அது திருச்செந்தூர் முருகன் தான் கொடுத்தார். அப்போ இந்த சமுதாயம் ஏற்படுத்தக்கூடிய பயத்தை உங்களுக்கு போக்கிருச்சு அப்படின்னா அப்புறம் எப்படிங்க? ஏங்க ஒரு தடவை தோத்தா இன்னொரு வாட்டி போங்க, முயற்சி பண்ணுங்க. அது கொடுக்கறது எது? தைரியங்க. பயத்தை போக்கக்கூடிய அந்த பயத்துக்கு எதிர்வினை எதிர்ச்சொல் எதா இருக்கும்? தைரியம். அது திருச்செந்தூரில் இருக்குங்க. நீங்கள் அங்கே போயிட்டு வந்து அவன் பெரிய ராஜா, அவர்கிட்ட போய் விளக்கு போடணும், அவர்கிட்ட காசு கொடுக்கணும், அவருக்கு நகை, இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்பா இந்த பிறவி எடுத்துட்டேன், எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை, எனக்கு இருக்கக்கூடிய காரிய தடையை, எனக்கு இருக்கக்கூடிய விஷயத்தை மாற்றி கொடுன்னு நீங்கள் போய் கருணையோட ஒரு தாயிட்ட, ஒரு தகப்பன்ட்ட கேட்குற மாதிரி, ஒரு சகோதரன்ட்ட, நண்பன்ட்ட கேட்குற மாதிரி கேளுங்களேன். கொடுக்கலைன்னா என்னை வந்து கேளுங்க. ALP ஜோதிடத்தில் நானும் ஒரு மாணவராக இந்த சமுதாயத்தில் சுற்றிக்கிட்டு இருப்பேன். ரைட்டு. அடுத்து காரிய தடைக்கு இன்னொரு காரணமாக இருப்பது எதுவாக இருக்கும் அப்படின்னா அறிவுங்க. அதாவது உங்களுக்கு பயம் அப்படின்ற ஒரு உணர்வு இருந்தால் ஒரு தடவை முயற்சி பண்ணிட்டு இன்னொரு தடவை தடையாயிடுச்சுன்ற வார்த்தை ஏன் வருது? தடைன்றது ஏன் வருது? நீங்கள் இன்னொரு தடவை முயற்சி செய்யாதனால அது தடைன்னு சொல்றீங்க. இன்னொரு தடவை முயற்சி பண்ணுங்களேன். அப்போ பயத்துக்கு எதிர்வினையாக இருக்கக்கூடிய தைரியத்தை கொடுப்பது திருச்செந்தூர் முருகன். அதே மாதிரி பேரறிவை உங்களுக்கு கொடுக்கக்கூடியது. அப்போ எந்த நேரத்தில் போனால் அங்கே தடை இருக்காதுன்ற அறிவு உங்களுக்கு இல்லை அப்படின்றதா உண்மை. அப்போ அந்த பேரறிவை கொடுப்பது குருவின் ஸ்தலமாக இருப்பது, குருவை அங்கே மையமாக வைத்திருப்பது அந்த முருகனாக இருப்பதனால, செவ்வாயும் குருவும் இணைந்து இருக்கக்கூடிய இடமா இருக்கிறதுனால உங்கள் பயத்தை போக்கி உங்களுக்கு பேரறிவை கொடுத்து உங்களோட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அத்தனை காரிய தடையும் நிர்மூலமாக அப்படி ஒன்று இல்லை அப்படின்ட்டு நீங்கள் நினைப்பீங்க. ஏங்க நான் சரியான நேரத்துக்கு போகணும்ல, அதுக்கு ஒரு அறிவு வேணும்ல. இப்போ மழை பெய்யுதா, குடை வெயில் அடிக்குதா அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கிறணும் அப்படின்னா அந்த பேரறிவை கொடுப்பதும் அந்த திருச்செந்தூர் முருகன். ஒரே ஒரு முறை வாழ்க்கையில் நீங்கள் போயிட்டு அமைதியாக உட்காருங்க, அவர் பேசிடுவார். அவருக்கு உங்களுக்கு என்ன கேள்வி இருக்கோ அந்த கேள்விக்கு அவர் பதில் சொல்லுவார். அதற்கு ரெண்டே காரணம், அங்கே தைரியத்தின் உச்சமாக இந்த பூமியே பாராட்டும், இந்த விண் உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தெய்வங்களும் போற்றி புகழக்கூடிய ஒரே ஒரு ஆண்மகனாக இருக்கக்கூடிய சிவனின் அம்சத்தையும் பெருமாள் அம்சத்தையும் இப்போ பிரம்மாவோட அம்சத்தையும் ஒன்றா வச்சு இந்த உலகத்திற்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டாக வாழக்கூடிய திருச்செந்தூரின் மண்ணில் பெரிய வைராக்கியத்தையும் பெரிய ஒரு தைரியத்தையும் கொடுக்கக்கூடிய இடமாகவும், குருவின் ஆசீர்வாதத்தினால பேரறிவை கொடுக்கக்கூடிய இடமாக இருப்பதனால உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அங்கே போய் அமைதியாக இருந்துட்டு வந்துட்டாவே அவர் சொன்ன பேரறிவு உங்களுக்கு புரிஞ்சிடும். ஜெய் குருதத், ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். உங்கள் காரிய தடை எதுவாக இருந்தாலும் ஒரே ஒரு முறை வியாழக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ நீங்கள் திருச்செந்தூர் மண்ணில் ஒரு 24 மணி நேரம் அங்கே இருப்பது போல் போங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை தலைகீழாக மாறும். எவ்வளோ பெரிய சிக்கலாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய காரிய தடைகளாக இருந்தாலும் எல்லாம் அவன் அருளால் எல்லாம் மாறும். அதை சொல்லுவதற்கான ஒரு வாய்ப்பை ஒரு கருவியாக என்னை படைத்த அந்த ஆறுபடை முருகனுக்கும் அந்த திருச்செந்தூர் முருகனுக்கும் இதை பதிவு செய்து கொண்டிருக்கிற ALP நிறுவனத்திற்கும் ALP எங்கள் Pothuvudaimoorthy ஐயா அவர்களுக்கும் நன்றியை கூறி ஜெய் குருதத், ஜெய் குருதத், ஜெய் குருதத், ஜெய் குருதத் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம்.